ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பல்லூர் கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பல்லூர் கிராமத்தில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற இங்கே பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் திருக்கோவில் காஞ்சிபுரத்துக்கு கொஞ்சம் தள்ளி பல்லூர் கிராமம் அமைஞ்சிருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமையும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து வராகி அம்மன் கோவில் ரொம்ப வந்து சிறப்பாக இங்கே வந்து பழமையான கோவில் அமைஞ்சிருக்கு. அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு ரெண்டு கிலோமீட்ரு தொலைவில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பேக் சைடில் தெரியுது பாருங்க, பிரித்திங்கராய தேவி அம்மனுடைய திருக்கோவில் இங்கே அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம். அதுக்கு உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு அடி கொண்ட பிரித்திங்கராய தேவி அம்மனுடைய திருக்கோவில் இங்கே அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த கோவிலோட அழகையும் இந்த கோவிலுக்குள்ளே என்னென்ன தெய்வங்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பிரித்திங்கராய தேவின்னு சொல்லினாவே இது வந்து ஒரு ஒரு சிறப்பான ஒரு தெய்வம். அம்மன்கள்லே வந்து இந்த அம்மனும் பார்த்திங்கன்னா இது ஒரு வடிவம் கொண்ட ஒரு கடவுள். அதாவது செய்வினை, இந்த பில்லி சூன்யம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயம் இப்போ வந்து உலகத்தில் நிறையவே பரவின்னு இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு பக்தர்கள் பார்த்திங்கன்னா அதில் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இங்கே இருக்கிற தாயாரை வேண்டி அவங்க வந்து முறைப்படியாக இங்கே வந்து பூஜை செஞ்சால் கண்டிப்பாக அதுலேருந்து அம்மன் கண்டிப்பாக காப்பாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமாக இங்கே பக்தர்கள் நிறைய வந்து வழிபாடு செய்கிறாங்க. வாங்க கோவிலுக்குள்ளே போயிட்டு கோவிலோட அழகையும் அம்மனை நம்ம தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவில் கிட்ட வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்து இப்போ தான் வந்து கட்டிட்டு இருக்காங்க.
பார்த்திங்கன்னா கோபுரம் ஏழு நிலைகள் கொண்டு இங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு கோபுரம். இன்னும் வந்து கட்டுமானம் பணி நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோபுரம் வந்து எல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா பெயிண்டிங்கெல்லாம் பண்ணாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோபுரத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பிரித்திங்கராய தேவி தாயார் நூற்றி எட்டு அடியில் வந்து அமைந்திருக்காங்க. இவ்வளோ பிரம்மாண்டமாக நம்ம எங்கேயும் பார்த்துருக்க மாட்டோம். வந்து கோபுர கட்டுமானம் வேலை நடந்துட்டு இருக்கிறதால கோபுர வாசல் வழியாக நம்மளால் போக முடியல. இங்கே வந்து பக்கத்தில் வழி இருக்குது, அது சைடில் போகலாம். பார்த்திங்கன்னா கோபுரம் உள்புறம் இதுதான் வந்து கோவில். இதுதான் கருவறைக்கு மேலே இருக்கிற விமானம். என்ட்ரன்ஸில் சூலம். பார்த்திங்கன்னா அம்மனுடைய கருவறைக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்திங்கன்னா இங்கே விளக்கேற்றுறதுக்கு தனியாகவே வந்து ஒரு ஷீட் போட்டு ஒரு இடமே அமைச்சிருக்காங்க. இங்கே எல்லாருமே விளக்கேற்றிக்கிறாங்க. செம ஹைட்டாக இருக்குது, நூற்றி எட்டு அடி. பா செம ஹைட்டு. கை எல்லாம் வந்து கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு. ரொம்ப நாள் ஆயிருக்கும் கட்டி, மழை வெயிலுன்னு சொல்லிட்டு அதனால கையெல்லாம் கொஞ்சம் சேதமாயிருக்கு. ஒரு கை இல்லை. சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காங்க Pratyangiraya Devi. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா சூலம், தியான மண்டபம், Pratyangiraya Devi தாயோட தியான மண்டபம். இங்கே வந்து பக்தர்கள் வந்து அம்மா வேண்டி தியானம் இருக்கிறதுக்காக மண்டபம் அமைச்சிருக்காங்க. தியான மண்டபத்துக்கு முன்னாடி சிலை வந்து அமைஞ்சிருக்கு. இவங்க வந்து கன்னியப்பன்.
விசாலாட்சி அம்மன் அம்மனுடைய பிரம்மாண்ட சிலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா விநாயகர், விருட்சகம், தட்சிணாமூர்த்தி, அனுஷம், கேட்டம், அதிபராசக்தி,
கேட்டை ஆதிபரா மச்சம்
மச்சமுனி,
கமலம்
கமலமுனி, ரேணுகா பரமேஸ்வரி, மூலம், பூராடம், தனுசு, ராகு, நிருதி.
நிருதி
அதாவது இந்த ராசி நட்சத்திரம்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இங்கே வந்து சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா
உத்திராட்டதி உத்திராட்டதி
உத்திராட்டதி, மகரம், திருவோணம், அவிட்டம், ஐயப்பன், அங்காள பரமேஸ்வரி, திருமூலர், சுந்தரானந்தர், ஆஞ்சநேயர், வருண் வருணன், சனி, அகத்தியர், போகர்.
ஐயப்பன், அங்காள பரமேஸ்வரி, திருமூலம், சுந்தரானந்தா, ஆஞ்சநேயர், வருணர், சனி, அகத்தியர், போகர், மூகாம்பிகை, கும்பம், சதயம், புரட்டாதி, உத்திராடம், கேது,
இந்த ஒரு வீடியோலாவது இவங்க தான் சொல்லுவாங்க சாமி பேர்லாம். சொல்லுங்க.
வாயு, மீனம், ரேவதி, சரபேஸ்வரர், மாங்காட்டு காமாட்சி,
வாயு, மீனம், ரேவதி, சர்வேஸ்வரர் கூட வந்து இந்த மாதிரி இந்த பில்லி சூன்யம்னு சொல்லிட்டு பல நோய் நொடிகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட சக்தி நம்மக்கிட்ட இருந்தாலும் இந்த மாதிரி இந்த மாதிரி தாயார், இங்கே வந்து சர்வேஸ்வரர், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில கெட்ட சக்தியை வந்து எடுக்கிற அந்த சக்தி இவங்களுக்கு ரொம்ப வந்து அதிகமாகவே இருக்குமா. இந்த மாதிரி தெய்வங்களெல்லாம் வழிபடும்போது முறைப்படி நம்ம வந்து ராகு காலத்தில் இவங்களெல்லாம் வழிபட்டு நம்ம பூஜித்தா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு கெட்ட சக்தி நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அதுலேருந்து நம்ம வெளியே வருவோம்னு சொல்லிட்டு நம்பப்படுது. இங்கே பாருங்க, பேக் சைடில் தாயாரோடைய சிற்பம். சிங்கம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு முகம் இருக்குது. ஒரு மாதிரி ஃப்ளாட்டான அமைப்பில் அமைச்சிருக்காங்க. ஒரு வடிவம் வந்து அப்படியே ஒரு ஒரு ஃப்ளாட்டாக இருக்குது. சர்வேஸ்வரர், மாங்காடு காமாட்சி, மேஷம்,
பிரம்மமணி, அஸ்வினி, பரணி,
பிரம்மமுனி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை,
கிருத்திகை, கிருஷ்ணர், ராகவேந்திரர், லட்சுமி நரசிம்மர், திரௌபதி அம்மன், கூர்மாமுனி,
கூர்மமுனி.
இடைக்காட்டு சித்தர், துர்க்கையம்மன், ரோகிணி, குரு, குபேரன், பெருமாள், பொன்னியம்மாள்,
பொன்னியம்மாள், சாய்பாபா, ரோம மகரிஷி ரோம மகரிஷி ரோம மகரிஷி
சாய்பாபா, ரோமரிஷி, ரோம மகரிஷி, சித்ரகுப்தர்,
சித்திரகுப்தரா? அப்பா, சித்திரகுப்தர் சிலை கூட இங்கே அமைச்சிருக்காங்க பாருங்க. இதை நம்ம வந்து எந்த கோவிலையும் பார்க்க மாட்டோம் அந்த அளவுக்கு. சித்திரகுப்தருக்கும் ஒரு சிலை அமைச்சிருக்காங்க இந்த கோவிலில். பரவாயில்ல.
ரிஷபம்
ஒரு
ரிஷபம் மிருகசீரிடம், குன்கான்னார்,
ரிஷபம், மிருகசீரியம், பைரவர், பச்சையம்மன்,
பைரவர், பச்சையம்மன், நந்தி,
நந்தி,
வாசமுனி,
வாசமுனி,
வழக்கருத்தீஸ்வரர்,
வழக்கருத்தீஸ்வரர்,
சட்டைமுனி, கங்கையம்மன், சிவபார்வதி, திருவாதிரை, கொங்கனார் புதன்,
சட்டைமுனி. அடுத்தது இந்த லைனில் ஈசான்யம்,
ஈசான்யம், மிதுனம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், அமிர்த கடேசர், அபிராமி, கோரக்கர்,
மிதுனம், புனர்பூசம், பூசம், ஆயிலம், மாரியம்மன், கடகம், சூரியன், இந்திரன், வராகியம்மன் வராகியம்மன் வராகியம்மன், பிரித்திங்கராய தேவி தாயி, அதுக்கப்புறமா சர்வேஸ்வரர்.
வராகி,
இவங்கெல்லாம் மிக பயங்கரமான சக்தி வாழ்ந்த தெய்வங்கள் இவங்கெல்லாம்.
எல்லையம்மன்,
மக மகம், பூரம், கிரண், சிம்மம், உத்திரம், சனி, கன்னி, அக்னி
எல்லையம்மன், மகம், பூரம், சுக்கிரன், சிம்மம், உத்திரம், கன்னி, அக்னி, பக்கத்தில் அக்னி,
அக்னி. அடுத்தது சந்திரன்,
அஸ்தம், சித்திரை, அங்காரகன், துலாம், சுவாதி, விசாகம், கைலாசநாதர், அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன், புன்னகீசர் புன்னகீசிகர் யம,
அங்காரகன், துலாம், சுவாதி, விசாகம், கைலாசநாதர், அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன், யமன் யமன் யமனுடைய சிலை பார்த்தீங்க. அந்த சைடில் நம்ம வந்து புத்தர், சித்தர் புத்தருடைய சிற்பத்தை பார்த்துருப்போம்.
முருகதேவ வள்ளி.
முருகர், வள்ளி தேவியானி. அதாவது பார்த்திங்கன்னா அந்த என்ட்ரன்ஸில் வந்து விநாயகர் இருந்தார் ஸ்டார்டிங்கில். இந்த பக்கம் முடியும் போது முருகப்பெருமாள் இருக்காங்க. இந்த நூற்றி எட்டு Pratyangiraya Devi தாயாருடைய தியான மண்டபத்துக்கு சுற்றியும் பார்த்திங்கன்னா இவ்வளோ தெய்வங்களை அமைச்சிருக்காங்க. இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் சுற்றி வர்றதுக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெய்வங்களை அமைச்சிருக்காங்க. நம்ம கிட்டேருந்து பார்த்தா நம்மளுக்கு வந்து அம்மனுடைய முகமே தெரியல, அந்த அளவுக்கு ஹைட்டு, நூற்றி எட்டு அடி ஹைட்டு. ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்கும்போது தான் அம்மன் வந்து முழுமையாக தெரிகிறாங்க. கோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு கோவில். அதாவது பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு அடி கொண்ட பிரித்திங்கராய தேவி தாயார் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது கோவில். அதாவது கோவில் பார்த்திங்கன்னா ஒரு சிறிய கோவில் தான். அதுக்குள்ளே வந்து கருவறையில் பிரித்திங்கராய தேவி தாயார் சன்னதி அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்டில் தான் பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான நூற்றி எட்டு அடி கொண்ட பிரித்திங்கராய தேவி தாயார் அமைஞ்சிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான வழிபாடு என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த பில்லி சூன்யம் செய்வினைன்னு சொல்லிட்டு தெரியாத எந்த நோயாக இருந்தாலும் நோய் நொடி இந்த மாதிரி கஷ்டங்கள், அதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில பேர் வீட்டில், வெளியே கூட சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய துன்பங்கள் வந்து இருக்கும் அவங்க வீட்டில். அவங்க வந்து இங்கே பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு ரெண்டரை மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இங்கே வந்து ஒரு யாகம் வந்து நடத்துகிறாங்க. அந்த யாகத்தில் நம்ம கலந்துக்கிட்டால் எந்த ஒரு துன்பமாக வந்தாலும் நம்மளை விட்டு விலகும்னு சொல்லிட்டு இங்கே வந்து போர்டில் வந்து போட்டுருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்குங்க. அதாவது அமாவாசை டைமில் மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு வந்து கரெக்டாக மதியம் ரெண்டரைலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த மகா யாகம் நடக்குது. நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, சனின்னு சொல்லிட்டு எல்லா நாளுமே பார்த்திங்கன்னா நெய் தீபம் இல்லைன்னா வந்து எண்ணெய் தீபம் ஏற்றி அம்மனை வழிபடலாம். அதாவது அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமின்னு சொல்லிட்டு இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா பூசணி தீபம் ஏற்றி வந்தால் நம்மளுக்கு பல்வேறு துன்பத்திலிருந்து நம்ம வெளிப்பட்டு அம்மனோட அருளால் நம்மளுக்கு கண்டிப்பாக நன்மை நடக்கும்னு சொல்லிட்டு இங்கே போர்டில் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம் இந்த மாதிரி பிரித்திங்கராய தேவின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போதே இது வந்து சிறப்பான வந்து தெய்வன்றதுனாவே பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி இது ஏதோ இந்த மாதிரிலாம் செய்கிறாங்களே, கெட்டதெல்லாம் செய்கிறாங்க, இந்த மாதிரி கெட்ட சக்தி இதுலேருந்தெல்லாம் நம்மளை வந்து விலைக்கு வெளியே எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தாய் இங்கே Pratyangiraya Devi தாய் நம்ம வந்திருந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது கோவில், பார்த்துருப்பீங்க. இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு தொலைவில் பார்த்தீங்கன்னா பல்லூர் கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமமே பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கையாக சூப்பராக இருக்குது. நம்ம வர வழியெல்லாம் அப்படியே இயற்கையாகவே இருக்குது. நம்ம பார்த்துட்டே வந்து அம்மனையும் தரிசனம் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கிராமம், பல்லூர் கிராமம். பல்லூர் கிராமத்தில் அதாவது வராகி அம்மன் கோவில்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு இல்லைன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்ரு தொலைவில் இங்கே Pratyangiraya Devi தாயார் அமைஞ்சிருக்காங்க. நீங்கள் பல்லூர் கிராமத்துக்கு வந்தீங்கன்னா பழமையான வந்து வராகியம்மன் கோவிலும் தரிசனம் பண்ணலாம். இங்கே இங்கே இருக்கிற Pratyangiraya Devi தாய் அம்மனையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு கோவிலும் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ராணிப்பேட்டை மாவட்டம் பல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள Pratyangiraya Devi தாயாரை தரிசனம் பண்ண வந்திருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய். இன்னொரு தரிசனம் பண்ணிடலாம். அம்மன் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு அடி கொண்ட அம்மன் அமைஞ்சிருக்காங்க. என்ன ஒன்று பார்த்திங்கன்னா அந்த கையெல்லாம் ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. அதெல்லாம் சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம பேக் சைடில் பார்த்திங்கன்னா கோபுரம் எல்லாம் கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது. இதுக்கப்புறம் இந்த கோவிலை வந்து நல்லா வந்து சிறப்பாக வந்து இங்கே கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து நிதி திரட்டி கட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இங்கே வந்து தாயாரை தரிசனம் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பாய்.